அஷ்டாங்க யோகத்துல நம்ம 4 பகுதியில பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பிரத்யாகாரா மற்றும் தாரணாவை பற்றி நாம இப்ப பார்க்கலாம். அதுக்கு நான் அதிக நேரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பிரத்யாகார யோகா அப்படின்னு சொன்னா என்னன்னா, பிரத்யாகாரான்ற சமஸ்கிருத சொல்லுக்கு நீங்க பின்வாங்குதல் அல்லது உள் இழுத்து கொள்ளுதல் என்று பொருள். எதை வந்து உள்ள இழுத்துக்கணும், எதை வந்து உள் வாங்கிக்கணும், எதை விட்ரா பண்ணிக்கணும். ஆங்கிலத்தில் சொன்னா விட்ராயல், தமிழ்ல சொன்னோம்ன்றாக்கா நம்ம பின்வாங்கி கொள்ளுதல். எதை அப்படின்னா உங்களுடைய மனதின் சிந்தனைகளை. ஏன்னா எப்பயுமே இது புற உலகோடு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப கண்ணை மூடி உட்காந்து நீங்க தியானம் பண்ணணும்னு உங்களை உட்கார வச்சா, நீ கண்ணை மூடின உடனே உங்களுக்கு என்னென்னமோ நினைவு வரும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியா உட்காருங்க அப்படின்னு சொல்றதாக வச்சுக்கோமே, அல்லது வந்து எதையோ உங்களுக்கு வந்து சொல்லி நீங்க இதை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லி பாருங்க. நீங்க அதை ஒன்று நினைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு எண்ணம் வந்து அங்க போய் குறுக்க நிற்கும். அது என்ன பண்ணும்னா உங்களுக்கு தெரியாம அது வந்து முன்னால் நின்று அதுல ரொம்ப ஈடுபாடோடு பண்ணிடுவீங்க. அதை பண்ணி ஐயோ நம்ம வந்து இதையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கணும், ஆனா இந்த நினைப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது மறுபடியும் இதை நினைக்கணும், இதெல்லாம் நினைக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரே செகண்ட்ல பார்த்தா வேற ஒரு விஷயம் வந்து நிற்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க வேணாம். இதுதான் மனதனுடைய இயல்பு. ஒரு செகண்ட்ல 10 விஷயத்த அது ஒன்னா நினைக்கக்கூடியது. இது மைண்டினுடைய இயல்பு. அதாவது மனமானது புறத்தை நோக்கி, நீங்க நினைக்கிற விஷயம்லாம் புற உலகத்து சம்பந்தமானது தானே. ஆத்மாவை பத்தியா திங்க் பண்றீங்க? மனதிற்கு உள்ள அடுக்கில் இருக்கக்கூடிய ஆன்மாவை பத்தியா திங்க் பண்றோம்? இல்ல. அப்போ இந்த மனமானது உங்களுடைய உடம்பை விட்டு இந்த மனதினுடைய எண்ணங்கள், எண்ண அலைகள் உடம்பு விட்டு வெளியில புற உலகத்தோடு தொடர்புடைய விஷயங்களுக்கு வெளியில போயிட்டு இருக்குது எண்ண அலைகள். அப்போ இந்த வெளியில கண்ட திசையில ஓடிட்டு இருக்கிற இந்த மனதினுடைய அலைகளை நீ என்ன பண்ணா வெளியில ஓடுறது அத்தனையும் மறுபடியும் அப்படியே விட்ரா பண்ணிக்கணும் உள்ளார. இதாங்க விட்ராயல். இது எப்படி சாத்தியம்? சாத்தியமா? சாத்தியம். எப்போ அது எப்படி விட்ரா பண்றதுன்னு தெரிஞ்சா தானே. இப்ப நீச்சல் அடிக்கணும் அப்படின்னா நீச்சல் எப்படி அடிக்கணும் நீங்க கத்துக்கிட்டா தானே தெரியும். அப்ப நீச்சல் தெரிஞ்சவங்க கிட்ட கத்துக்கணும். எந்த ஒரு இதுவுமே நம்ம யாருக்கு மூலமா கத்துக்கணும். அப்போ இந்த மனதனுடைய சிந்தனைகளை வந்து வெளியே போற சிந்தனைகளை எப்படி நம்ம விட்ரா பண்ணிட்டு வந்து நீங்க ஒரு விஷயத்துல எப்படி மூழ்கணும், எப்படி மூழ்க வைக்கணும், ஒரு சிந்தனையில் எப்படி கொண்டோம், 1000 சிந்தனை ஓடிட்டு இருக்கிற அந்த எண்ண அலைகளை நீங்க வெளியில போன அத்தனையும் உள்ள வாங்கிக்கிட்டு இப்ப அந்த அகத்துல வந்து அதை திருப்பணும். வெளியில போன விஷயங்களை எண்ணங்களை உள்ள வாங்கி மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த மைண்டினுடைய வெளியே போற எண்ணங்களை நீங்க ஆன்மாவை நோக்கி போகணும். ஏன்னா ஆன்மா தான் இப்ப வந்து அவருடைய பிரதிபலிப்பா நிக்குதாங்க.
அந்த ஆன்மா தான் இப்ப மனம் என்ற ஒன்றாக மாறி அந்த மனம் இருக்கிறவர்கள் ஆன்மா வந்து இந்த பாடியிலிருந்து விடுதலை ஆக முடியாது. ஆக இந்த மனம் என்ன பண்ணும்னா, வெளியில இருக்கிறத சிந்தனை பண்ணி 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 அந்த ஓடு வந்து அவ்வளோ திக்காயிடுச்சு அந்த வால். இப்ப நீங்க எவ்வளோ அதிகமாக அதை உள்நோக்கி அந்த மனதை வந்து வெளியே போறத, அதே மனதை உள்நோக்கி இருக்கிற ஆத்மா வந்து அதுதான் பிரம்மஸ்வரூபம், அது பிரம்மம் தான் அங்க இருக்கிறது, இந்த உண்மையிலேயே நானுன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்குது இந்த மனம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியால நீங்க அதை உள்நோக்கி நீங்க திருப்பணும்னா முதல்ல இந்த விட்ராயலை வந்து கரெக்டா பண்ணணும். இதுதான் அந்த பிரத்யாகாரா யோகான்னு பேரு. இந்த சிஸ்டத்தையும் நீங்க தியான பயிற்சி கத்துக் கொடுக்குற அந்த குரு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்.